வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது ஏழிராமன். பட்டினப்பட்டியில் சித்தி விநாயகர் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் செவரக்கோட்டை ஊராட்சிக்கு உட்பட்ட பட்டினப்பட்டி அருள்மிகு சித்தி விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேகம் பெரும் விமர்சையாக நடைபெற்றது. கோவில் முன்பாக அமைக்கப்பட்டிருந்த யாக வேள்வியில் 3 நாள் 4 கால பூஜைகள் நடைபெற்றது. மங்கள இசையுடன் கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், வாஸ்து ஹோமம் என பல்வேறு ஹோமங்களும் சிறப்பு பூஜைகளும் பூர்ணாகுதி நிறைவேற்றப்பட்டது. கோவிலை சுற்றி வலம் வந்து விமானத்தில் ஏறிச் சென்று சிவாச்சாரியார்கள் தலைமையில் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீரை கும்பத்தில் ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். தொடர்ந்து பக்த கோடிகள் அனைவரும் கும்பாபிஷேக நீர் தெளிக்கப்பட்டது. பரிவார தெய்வங்களும் புனித நீரால் அபிஷேகம் மற்றும் தீப ஆராதனை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியை முன்னிட்டு கிராமப்புறங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். மேலும் ஆலயத்தின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை வீரப்பன், கிருஷ்ணன், சேர்வை குடும்பத்தார்கள் மற்றும் கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். G3 செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.